அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் Surya Collections YouTube channel. தொடர்ந்து உங்கள் ஆதரவுகளை தெரிவிக்கலாம். அந்த வகையில் பொது அறிவு என்ற தலைப்பை மையமாக வைத்துக்கொண்டு தினந்தோறும் நாம் பார்த்து வருகின்றோம். இன்று ஒரு சில வினாக்களை பற்றி நாம் விவாதிக்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கவனிங்க, மூன்றாவது எபிசோடு பொது அறிவு என்ற தலைப்பில் இதோ ஒரு சில வினாக்கள். முதல் வினா பாருங்க. உலகிலேயே மிக அதிக சினிமா தயாரிக்கும் நாடு இந்தியா. இரண்டாவது, தமிழர்களின் வீர விளையாட்டு நாம் அனைவருக்கும் மிகவும் பரிச்சித்தமான ஒரு வினா, ஏறு தழுவுதல். சரிங்களா? அடுத்தது பாருங்க, பல்வேறு விழாக்களில் தாயகமாக விளங்கும் நாடு எதுனாக்கா இந்தியா தான். அப்போ பல்வேறு நாடுகளில் இருந்தாலும் கூட எண்ணற்ற விழாக்களை உள்ளடக்கிய நாடு இந்தியா. ஸோ தாயகம்னு சொல்லக்கூடிய நாடும் இந்தியா. சரிங்களா? அடுத்தது, கிராண்ட் அணைக்கட் என்று அழைக்கப்படுவது எதுனாக்கா கல்லணை. ஐந்தாவது, தமிழ்நாட்டின் பருத்தி நகரம் என்று அழைக்கப்படுவது ராஜாபாளையம். அடுத்து ஆறாவது வினா பார்க்கலாம். நஞ்சு கொண்ட, அதாவது அதிகப்படியான நஞ்சு விஷம் கொண்ட பாம்புகளில் உலகிலேயே மிக நீளமான பாம்பு எதுனாக்கா கருநாகம். அப்போ மிகவும் கொடிய விஷம் கொண்ட ஒரு பாம்புன்னு சொல்லலாம், இல்லை உலகிலேயே மிக நீளமான பாம்புன்னு சொல்லலாம், கருநாகத்தை குறிக்கும். ஸோ அதை விட ஒரு தனித்திறமை, ஒரு தனி ஸ்பெஷல் என்ன இருக்குனாக்கா, கூடு கட்டி முட்டையிட்டு அதன் பிறகு இனப்பெருக்கம் செய்யக்கூடிய பாம்பு வகைன்னு பார்த்தோன்னாக்கா கருநாகம். அதற்கான தனி ஸ்பெஷல் இது நம்ம நோட் பண்ணிக்கணும். ஸோ அடுத்த வினா பார்க்கலாம். இந்தியாவின் முதல் திருநகை வழக்கறிஞர் அப்படின்னு சொல்லப்படினா சத்யஸ்ரீ ஷர்மிளா அவர்கள். அடுத்து எட்டாவது வினா, ஆந்திராவின் துயரம் என்று அழைக்கப்படும் நதி எதுனாக்கா புடமேரு நதி. அடுத்து ஒன்பதாவது பாருங்க, மத்திய பிரதேசத்தின் துயரம் என்று அழைக்கப்படும் நதினாக்கா சோன் நதி. அடுத்தது 10வது வினா, அசாமின் துயரம் என்று அழைக்கப்படும் நதி பிரம்மபுத்திரா நதி. 11 பார்க்கலாம். கர்நாடகாவின் துயரம் என்று அழைக்கப்படும் நதி டோனி நதி.
12, ஒடிசாவின் துயரம் என்று அழைக்கப்படும் நதினாக்கா மகாநதி. 13, பீகாரின் துயரம் என்று அழைக்கப்படும் நதி கோசி நதி. 14வது, வங்காளத்தின் துயரம் என்று அழைக்கப்படும் நதி தாமோதர் நதி. அடுத்து 15வது பார்க்கலாம். இந்தியாவின் முதல் திருநங்கை நீதிபதி. ஸோ இதுக்கு முன்னாடி வழக்கறிஞர் பார்த்தோமா? இங்கே முதல் நீதிபதி பார்க்கலாம். இவங்களும் திருநங்கை தான், ஜோய்தா மோந்தல். ஸோ அடுத்தது பார்க்கலாம். 16வது வினா, அறிவியல் நாள், இந்தியாவின் கொண்டாடப்படும் அறிவியல் நாள்னாக்கா பிப்ரவரி 28. அடுத்தது வட இந்தியாவின் மான்செஸ்டர் என்று அழைக்கப்படுவது கான்பூர். ஸோ இந்த வீடியோ பார்த்தோமைக்கு நன்றி. மீண்டும் நாளை ஒரு புதிய வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களது விடைபெறுவது த Surya Collections. நன்றி மாணவர்களே. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.